நடிகர் arunvijay அவர்களுக்கு எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கு. இதனாலேயே ரசிகர்கள் எல்லாருமே சோகத்துல இருந்துட்டு இருக்காங்க. என்னாச்சு அவருக்கு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல நம்ம இப்போ முழுமையா பார்க்கலாம். arunvijay பத்தி நல்லாவே நமக்கு தெரியும். 1995ஆம் ஆண்டுல மாப்பிள்ளை படம் மூலியமா சினிமா இண்டஸ்ட்ரியில கால் எடுத்து வச்சது. அதுக்கப்புறம் வந்து ஹீரோவா நிறைய படம் நடிச்சுட்டு வந்தாரு. எல்லாமே ஓரளவு நல்ல ஹிட்டா தான் இருந்துச்சு. இப்ப ரீசெண்டா கூட AL Vijay இயக்கத்துல லைகா நிறுவனம் தயாரிப்புல mission சாப்டர் 1 அப்படிங்கிற ஒரு படத்தை நடிச்சாரு. அது கூட ரீசெண்டா ஜனவரி 12ஆம் தேதி பொங்கலோட ஸ்பெஷலா வந்து ரிலீஸ் பண்ணிருந்தாங்க. இது இன்னைக்கு வேற லெவல் ஹிட் கொடுத்துட்டு இருக்கதை நம்ம எல்லாருமே பார்த்துட்டு இருக்கோம். இந்த நிலையில arunvijay வந்து தனது இன்ஸ்டாகிராம்ல வந்து ஒரு போட்டோ ஒண்ணு வந்து ஷேர் பண்ணியிருந்திருக்காரு. இதை பார்த்த எல்லாருமே ரொம்பவே சேட் ஆயிட்டாங்க. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தா, இந்த படத்துல நிறைய ஃபைட் சீனும் இருந்திருக்கு. சோ அதனால அந்த ஃபைட் சீன் எடுக்கும் போது இவருக்கு ஒரு சில காயங்கள் ஏற்பட்ட மாதிரி போட்டோல வந்து இது பண்ணியிருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவர் மருத்துவமனையில வந்து இவ்வளவு நாளா சிகிச்சை பெற்றுட்டு இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இப்ப அவர் வீட்டுக்கு வந்திருக்காரு. கிட்டத்தட்ட 2 மாசமா இவர் பெட் ரெஸ்ட்ல தான் இருக்காரு போல. அது மட்டும் இல்லாம இவர் என்ன பதிவிட்டிருக்காரு அப்படின்னு கேட்டா, 2 மாசமா நான் அனுபவிச்ச வழியை விட இப்ப அந்த வலி எல்லாமே பறந்து போயிடுச்சு. Because என்னோட வெற்றியை நான் வந்து கேட்கும் பொழுது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பா உங்க எல்லாரையும் வந்து நான் பூர்ண குணம் அடைஞ்சிட்டு வந்து உங்களை பாப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காரு. இந்த விஷயம் தான் சோசியல் மீடியால பயங்கரமா ஷேர் ஆயிட்டு இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க.